சோனியா அகர்வால், வனிதா விஜயகுமார், சுமா ரங்கநாத் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் படம் தண்டுபாளையம். கேங்ஸ்டர் கதையான இப்படத்தை டைகர் வெங்கட் இயக்கி தயாரித்திருக்கிறார். இப்படம் இப்படம் திரைக்கு வந்திருக்கிறது. தண்டுபாளையம் படத்தில் வனிதா விஜயகுமார், சோனியா அகர்வால் நடித்திருந்தாலும் அவர்கள் ஒரு சில காட்சியில் மட்டுமே நடித்திருக்கின்றனர். அதற்கு காரணம் அடுத்த பாகத்தில் அவர்கள் நடிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இதில் சோனியா அகர்வால் சுருட்டு பிடித்தும் வனிதா விஜயகுமார் பீடி பிடித்தும் நடித்துள்ளனர். இப்படத்தில் நடித்த அனுபவம் பற்றி வனிதா விஜயகுமார் கூறினார். மேலும் திரை உலகினரை பற்றி யூடியூபில் விமர்சிக்கும் சிலரை பற்றி குறிப்பிட்டு அவர்கள் மென்டல் போல் பேசுகிறார்கள் என்று கடுமையாக சாடினார். வனிதா விஜயகுமார் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் தண்டுபாளையம் இது வந்து ஒரு just another film in my career அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன், டு பி வெரி ஆனஸ்ட். ஏன்னா ஒரு சில படங்கள் வந்து நம்ம பேஷனுக்காக பண்ணுவோம். அந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும், அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கும். அது நம்ம வந்து ஃபுல் படம் இருக்கணும்னு அவசியம் இருக்காது. அந்த ஒரு ஒரு சீன் பண்ணாலும் அந்த ஒரு சீன் பேசணும் அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட், உண்மையான ஆர்டிஸ்ட் அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அதுக்கு மத்தியில் ஒரு சில படங்கள் வந்து எதுக்குன்னா பேனர், பெரிய பேனர், நல்ல பெரிய ஹீரோ, ஸோ அந்த படம் பப்ளிசிட்டி பெருசாக இருக்கும், அதுக்கு நம்ம இந்த ஒரு கேரக்டர் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த படம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சில படங்களும் பண்ணுறது உண்டு ஆர்டிஸ்ட். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இல்லைன்னா ஒரு நாலு படம் தான் பண்ண முடியும் இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியோட நிலைமையில. ஸோ அப்படி இருக்கும்போது நான் நிறைய படங்கள் பண்ணிட்டு வரேன். அதில் one of another film that came Thandupalayam தான் நான் நினச்சேன். எனக்கு தெரியல, ஏன்னா அவங்க சொன்னது வந்து எனக்கு ஒரு டூ டேஸ் ஒர்க் தான் சொன்னாங்க. ஸோ ஓகே, ஏதோ கெஸ்ட் ரோல் மாதிரி அப்படின்னு நான் நினச்சேன். இந்த படம் வந்து கன்னடால தெலுங்குல எல்லாம் பெரிய ஹிட் அப்படிங்கிற விஷயமே எனக்கு ப்ரொடக்ஷன் சைடில் அவங்க சொன்னாங்க. நான் லைட்டர் வேன்ல அப்படிங்களா, என்ன எல்லாரும் சொல்லுவாங்க அப்படிதான் நினச்சேன் நான். பட் ஷூட்டுக்கு வந்து போகிறதுக்கு முந்தின நாள் வந்து ஆப்வியஸாக இந்த படம் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, அது கண்டினியூட்டியில் நம்மளை உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஒரிஜினலில் அப்படின்னு தெரிஞ்சுக்காம நம்ம வந்து உள்ளே போகிறதுங்கிறது வந்து ஒரு ஹோம்ஒர்க் இல்லாமல் உள்ளே போகும்போது கண்டிப்பாக அது தனியாக துண்டா தெரியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து I think அது ஒரு பேசிக்கு. ஸோ அப்படி வந்து நான் தண்டுபாளையம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக பார்த்தா I was very impressed. ஏன்னா ரொம்ப ராவாக எடுத்திருந்தாங்க. அவங்க நடித்த விதமும் சரி, அவங்க கெட்டப்ஸும் சரி, அவங்க உட்காந்து எந்திரிச்ச விதமும் சரி, பாடி லாங்குவேஜ், நோ மேக்கப், ரொம்ப ராவாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. Because நான் எதிர்பார்க்கல, எனக்கு தெரியல.
ஓகே, இது வந்து ஒரு நம்ம நம்ம எப்பவுமே நினைப்போம், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம கிடைச்சா நம்ம இது வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு. பட் நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி, தமிழ் நடிகைகளுக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவ்வளோவா தமிழ் படத்துல கொடுக்கறது இல்லை. ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டை கூட்டிட்டு வந்து நம்ம லாங்குவேஜ்ல வச்சு அந்த மாதிரி ரோல்ஸ் கொடுக்குறாங்க, நேட்டிவிட்டி ரோல்ஸ். நாங்க நேட்டிவிட்டிங்க, நாங்க தமிழுங்க, எங்களுக்கும் நேட்டிவிட்டி இருக்கு அப்படின்றத வந்து உணர்றதுக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் தயங்குறாங்க, டைரக்டர்ஸ் தயங்குறாங்க, ஹீரோஸ் அதை விட தயங்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதர் லாங்குவேஜ்ல படம் எடுத்தவங்க வந்து நம்மளை இங்க தமிழ்ல கேட்கும்போது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அப்படி எடுத்து சரி ஓகே நம்ம இதை பண்ணணும், ட்ரை பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சது ட்ரை பண்ணுவோம்னு தான் நான் பண்ணியிருக்கேன். So it's a new attempt for me. ஏன்னா நான் இப்போ பண்ணிட்டு இருக்கிற படங்கள் ஜானர்ல இந்த மாதிரி ஒரு கதையோ இல்லை ஒரு ஆஹ், பாத்திரமோ எனக்கு அமையலை இன்னும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் நிறைய பேருக்கு வந்து நான் வில்லன்னா பண்ணணும் அப்படின்னு I think ஒரு பிக் பாஸ்க்கு அப்புறம்லேருந்தே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆஹ் அப்படி பண்ண படம் தான் நீதி. Also it was a negative shade. But இந்த அளவுக்கு ராவா ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடைச்சது வந்து I thank Venkat sir and the production team. கண்டிப்பாக thank you. என்னையும் சோனியாவையும் இணைச் இணைச்சதுக்கு ரொம்ப நன்றி. Because it was a nice combination. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது. நீங்கள் தான் படம் பார்த்துருக்கீங்க, நான் இன்னும் படம் பார்க்கல. நான் டப்பிங் பார்த்துட்டு தான் பேசுகிறேன். ரீ ரெக்கார்டிங்கோட டோட்டல் எஃபெக்ட்ஸோட நான் பார்க்கல. I just landed. நான் வெளிநாட்டில் இருந்தேன் ஷூட்டிங்காக. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் நேத்திக்கு தான் வந்து வந்திருக்கேன். ஸோ நான் இன்னும் படம் பார்க்கல. I am hoping to see தியேட்டர்ஸில் மக்களோட பார்க்கணும். தியேட்ரிக்கல் ரிலீஸ் அகெயின் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் தியேட்ரிக்கல் ரிலீஸ் வந்து நம்ம படங்கள் வருது அப்படின்னாலே மிகப்பெரிய வெற்றின்றது தான் நான் பார்க்குறேன். அதுவே ஒரு பெரிய வெற்றியாக தான் பார்க்குறேன். As a producer especially I know ஒரு படம் வந்து தியேட்டருக்கு கொண்டு வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற மீடியாக்கும் சரி, ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி, நடிகர்களுக்கும் சரி கண்டிப்பாக தெரியும். இன்னைக்கு நிறைய நடிகர்கள் ந- படங்கள் ஓடிடியில் மட்டும் ரிலீஸ் ஆகுது. அந்த வகையில் வந்து என்னோட படங்கள் வந்து அஹ், ஒரு ஃபியூ ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆனது எல்லாமே தியேட்டரில் போயிட்டு தான் ஓடிடிக்கு வருதுன்றதை நினைக்கும் போது எனி லாங்குவேஜில் I am very blessed. So மக்கள்கிட்ட நம்ம டைரெக்டாக போகிறோம் தியேட்டருக்கு அப்படின்னும் போது பெரிய விஷயம். அதுவே ஒரு பெரிய பண்டிகையாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த விதத்தில் I thank the producer. எவ்வளோ சிரமம் பட்டு இந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு வருவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மீடியா சப்போர்ட் பண்ணோம். மீடியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கோவமா இருக்கேன் மீடியா மேலே. I wanted to address that.
எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து போடுவீங்க. பட் ஏன் ஒரு சில விஷயங்கள் இப்போ படங்கள் ரிலேட்டடாக நீங்கள் போடுறீங்க, ஒரு சங்க ஒரு ஒரு கான்ட்ரவர்சினா போடுறீங்க, all that is fine. But ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி நம்மளே காரி துப்பிக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்களும் பார்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரி தான். உண்மையாக யோசிச்சு பாருங்க. நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. We have a great relationship industry.
madam உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் மேடம், தெளிவுபடுத்தணும்.
நான் என்ன பேசுகிறேன்னு எல்லாருக்குமே தெரியும்.
யாருன்னு
ஸோ ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுறது அப்படிங்கிறது, பர்சனலாக ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுறது, சர்டிஃபிகேட் கொடுக்கறது யாருக்குமே தகுதி கிடையாது இந்த உலகத்தில். கரெக்டாக? நான் அப்ராட்ல இருந்தப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு அங்கே இருக்கிற தமிழர்கள் நம்ம கிட்ட பேசுவாங்க இல்லையா, அவங்க பேசும்போது நம்மளை என்ன அசிங்கமாக பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப வெக்கக்கேடாக இருக்குங்க. நம்ம பர்சனலாக ஏதோ ஒரு விஷயத்துல அடி வாங்கியிருக்கோம், பர்சனலாக ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோம், ஷேர் பண்ணுறோம், இல்லைங்க எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க அப்படிங்கிறது வேற. பட் நம்ம தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து முட்டாளா வந்து நினச்சிக்கிட்டு அவங்க உங் உங்க அளவுக்கு இறங்கி பேச மாட்டாங்கன்றதுக்காக என்ன வேணா யாரை பற்றி வேணா, யார் நல்ல மதர் கிடையாது, யார் நல்ல ஃபாதர் கிடையாது, உங்கள் ஹேபிட்ஸ் என்ன, அதெல்லாம் யாருக்குமே தேவையே இல்லாத விஷயம். அதை வந்து மீடியா இவ்வளோ பெருசாக அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து வருத்தமாக இருக்கு.
மேடம் மீடியா பேசல மேடம், இருங்க இருங்க, மீடியா பேசல. ஒரு மீடியாவுக்கு தான் அவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, ஒரு மீடியா தான் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க.
ஒரு சிலதான்
அது வைரல் ஆயிடுச்சு. சரி, நாங்க வந்து அது பெருசா பேசல, உங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள மட்டும் தான் அது பெருசா பேசிக்கிறாங்க. சரிங்களா?
இல்லைங்க, இல்லை நான் தான் சொல்றேனே, நான் வந்து இண்டஸ்ட்ரியிலே இல்லை ஒரு மாசமா, நான் வெளிநாட்டுல இருக்கேன்.
இப்ப நீங்க இன்டர்வியூ கொடுக்குறீங்களா
அப்போ அவங்க வந்து அந்த விஷயம் கேட்கும்போது நமக்கு அசிங்கமா இருக்குல்ல, என்னங்க உங்க இண்டஸ்ட்ரியிலே இப்படி. அப்போ நம்ம போய் இதை பத்தி பேசி அதை பெருசு பண்றதுக்காக இல்லை. பட் ஒரு சில மீடியா, அகைன் ஒரு சில மீடியா இதை உட்காந்து பெருசா காமிக்கிற போது நான் பொதுவாக தான் பேசுறேன், தரமான மீடியாக்கள் யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனா நான் எடுத்து வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, இது மீண்டும் மீண்டும் கிளறி இது அடுத்த ஸ்டேஜுக்கு யாரும் எடுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா இது நம்ம இண்டஸ்ட்ரி, நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கள நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்மளே அவங்கள காரி துப்பி அசிங்கப்படுத்தினா அப்புறம் ஒண்ணுமே கிடையாது. யார் வேணா யாரை பத்தி வேணா பேசலாம் இல்லையா, எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது. பேசுறவங்க பேசதான் செய்வாங்க. ஒதுங்கி நாங்க போறோம், இதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போறது ஒரு விஷயம் கிடையாது. ஆனா மீடியா கிட்ட நான் கேட்கிறேன், அவங்க யார்கிட்டயும் நான் பேச விரும்பல, மீடியா கிட்ட கேட்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சில விஷயங்களை என்கரேஜ் பண்ணாதீங்க.
மேடம்? நாங்க நாங்க ஒன்று கேட்குறோம் மேடம்.
படங்கள் ரிலேட்டடா பண்ணுங்க.
இல்லை ஓகே, நாங்கள் ஒன்று கேட்குறோம்.
ஆ
இப்போ வனிதா மேடம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி இது மாதிரி வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறான்னு சொல்கிறாங்க, நான் அவாய்ட் பண்ண முடியுமா? இருங்க இருங்க,
கண்டிப்பா அவாய்ட் பண்ண முடியும். வனிதா மேடம் வந்து மென்டல் மாதிரி பேசினா என்னையும் அவாய்ட் பண்ணுங்க, நானும் மென்டல் மாதிரி பேசினா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க.
இல்லை இல்லை இல்லை, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இது மாதிரி அப்போ அவங்க அவங்க மென்டல்ன்றீங்க நீங்கள்.
நான் நல்லா வந்து இல்லைங்க, நான் பர்சனலா வந்து எந்த அளவுக்கு என்னோட கேரக்டரோ என் கேரக்டர் வச்சு நான் ஒரு விஷயம் ஓப்பனாக பேசலாம். நான் இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி இப்போ நானே கேரக்டர் ஒரு விஷயத்துல சரியில்லைன்னு வச்சுப்போமே, ஓகே, என்னோட கேரக்டரே ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. அந்த விஷயத்துல ஒரு விஷயத்துல அந்த விஷயத்த நான் எல்லாரை பற்றியும் நான் தப்பாக பேசும்போது யார் தப்பிங்க? மென்டல் பேசதான் செய்யும். நம்ம மீடியாக்கள் வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. இது ரிக்வெஸ்டாக தான் நான் கேட்குறேன். ஏன்னா இண்டஸ்ட்ரியில நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறதுக்காக, நம்ம பிள்ளைங்க, என் பிள்ளைங்க வராங்க நாளைக்கு இண்டஸ்ட்ரியில, அசிங்கம் வேண்டாம். பேசுறவங்க பேசட்டும், நம்ம அதை பெருசுப்படுத்த வேண்டான்றது தான் என்னோட வேண்டுகோள். ஒரு அன்பான வேண்டுகோள். எனக்கு உரிமை இருக்கு, அதுக்காக நான் பேசுறேன், அவ்வளோதான். இந்த படம் சம்மந்தப்பட்டு I hope நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. என்ன ரிவ்யூஸ்ன்றது இன்னும் தெரியல, பட் பார்த்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க நல்லா இருக்கு படம், நல்லா இருக்குன்னு கூட கேள்விப்பட்டேன் நான். ஐ சா இன்னொரு ஒரு சிலர் பேசுனதை பார்த்தேன் நான் மீடியாவில். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த படம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. சினிமாவை வந்து வளர்க்கணும், சினிமாவை வாழ விடணும், வளர விடணும். அப்போ தான் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸில் வரக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இண்டஸ்ட்ரி வந்து நல்லா இருந்தால் தான் நிறைய பேருக்கு தொழில், டெக்னீஷியன்ஸ்க்கும் சரி ஆர்டிஸ்ட்க்கும் சரி, எங்களோட வாழ்க்கையை இதை நம்பி தான் இருக்குது. ஸோ நீங்கள் தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி.
மேடம், தண்டுபாளையம் படத்துல ரஜினி சாரே இப்பெல்லாம் தம் அடிக்கிற சீனை விட்டாரு.
ஆ
நீங்க வந்து லேடிஸா இருந்துட்டு நீங்க பீடி அவங்க சுருட்டுன்னு விதவிதமா பிடிக்கிறீங்களே, அது என்னதான் கேரக்டருக்குனாலும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமே. ஏன்னா லேடிஸா இருந்து பண்றப்போ உங்களை பார்த்து கத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அது அதாவது சினிமாங்கிறது வந்து நம்ம இது நம்ம ஆல்ரெடி பேசின ஒரு விஷயம்தான். நான் வேற ஒரு படத்துக்கு தம் அடித்ததுக்கு விஜய் வந்து தம் அடித்ததையும் நான் இந்த தம் அடித்ததையும் போட்டு யாரோ ஒரு லேடி அது மேலெல்லாம் கேஸ் போட்டிருந்தாங்க, கொண்டாங்க. ஸோ பேசுகிறவங்க பேசுவாங்க. கற்றுக்கணுங்கிறது எங்கே கற்றுக்கணுன்றது மா பிள்ளைங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எதை கற்றுக்கணும் எங்கே கற்றுக்கணும்னு நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து மெயினாக சினிமா பார்க்குறது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான். பெண்களில் இப்படியும் இருக்காங்கன்றது தான் நம்ம காட்டுறோம். பெண்கள்னா வந்து மகாலட்சுமியாக தான் இருப்பாங்க, தெய்வமாக தான் இருப்பாங்க, அப்படி கிடையாது. அப்படியும் இருக்காங்க, இப்படியும் இருக்காங்க. ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து இப்போ நான் பண்ணி இது காமிச்சு இப்படி இருக்காதீங்கன்றது தான் நம்ம சொல்கிறோமே தவிர இது மாதிரி இருங்கன்னு கண்டிப்பாக யாருமே சொல்ல போகிறது கிடையாது.
மாறிடுங்கன்னு சொல்றது
ரெண்டாவது முக்கியமாக யாரோ சொல்லியிருந்தாங்க, பெண்கள் வந்து நம்ம யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி படத்துலலாம் வந்து ரெண்டு ஹீரோஸ் பார்ப்போம், ஒரு மேல் ஆர்டிஸ்ட் பார்ப்போம், இந்த படத்தில் வித்தியாசமாக ரெண்டு பெண்களை வச்சு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. உண்மையாக வந்து என்னோட வாழ்க்கையில் பர்சனலாக நான் பெண்களை நம்பவே மாட்டேன். ஆனஸ்டாக சொல்கிறேன், நான் பெண்களை நம்ப மாட்டேன். எனக்கு ஆண் நண்பர்கள் தான் ஜாஸ்தி. பெண்களை வந்து எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்லிடவும் மாட்டேன். ஸோ எல்லாத்துலேயுமே எல்லாமே இருக்காங்க. பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற படங்கள் ஒரு ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் சொல்கிறேன், ஒரு புரட்சிகரமாக, ஒரு மோட்டிவேஷனலாக, ஒரு பெண்களுக்கு வந்து ஃபெமினிஸ்ட் ரோல் மாதிரி ஓடிடிலெல்லாம் இப்போ படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் ரோல் பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்களாலையும் நடிக்க முடியுங்க அப்படின்னு காட்டுறதுக்கு ஏதோ ஒரு படங்கள் வருது, அதையும் கெடுத்துறாதீங்க.
இல்ல. இல்ல, பெண்களை நம்ப மாட்டேன்றீங்க.
இல்ல சமீபத்துல
உங்க பொண்ணு ஒரு பொண்ணு தானே, அவங்க வேற ஃபீல்டுக்குள்ளார வராங்க.
அவளும் நம்ப மாட்டா, அவளும் நம்ப மாட்டா.
மேடம், சமீபத்துல பிரதீப் பிக் பாஸ் வந்து பிரதீப் போனாரு. அவரு ஒரு பேட்டி எடுக்கும்போது சொன்னாரு, வனிதா இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஸோ உங்க பேர் அடிபட்டது கேட்டதுக்கு ஐயோ அவங்க மேல பயங்கர ரெஸ்பெக்ட் இருக்கு, அந்த பயங்கர போல்டான லேடி அப்படின்னு உங்களை பத்தி நிறைய புகழ்ந்திருக்கிறாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஆனா வெளியில வந்து சொல்லும் போது பிரதீப் வந்து ஒரு கெட்டவன் அப்படின்ற மாதிரி உங்க பொண்ணு உள்ள இருந்து ஃபைட்லாம் அப்படின்றது, பட் ஆனா சொல்லும் போது உங்களை பயங்கர போல்டா பேசுறாரு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. பிக் பாஸ்குள்ள நடக்கிறது பிக் பாஸ்குள்ளங்க, அது ஒரு கேம் ஷோங்க. அதுக்கும் வெளியில இருக்கிறவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதோட ரூல்ஸ் வேற, அதோட பாலிசிஸ் வேற. அதனால வெளியில வர்றாங்க, ஓட்டு விழலைங்கிறாங்க. அதெல்லாம் வந்து வந்து it is totally different. ஆனா பிரதீப்புக்கு என் மேல அபிமானம் இருக்குங்கிறது அவன் வீட்டுக்குள்ளேயே பல வாட்டி சொல்லியிருக்கான். நான் வெளியில வந்ததுக்கு அப்புறமும் நான் பேசியிருக்கேன், மெசேஜும் அனுப்பிச்சு நான் அதை மீடியாலையும் ஷேர் பண்ணேன். ஸோ இதுல பெரிய ஒரு விரோதமோ எதுவுமே கிடையாது.
மேடம் மேடம் நீங்க ஒரு லேடியை பத்தி நீங்க சொன்னீங்க, ஒரு லேடியை பத்தி நீங்க சொன்னீங்க, அவங்க வந்து தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விடுறாங்கன்ட்டு.
மேம், இந்த சாங்ல இந்த படத்துல
இதே படத்துக்கு தான் வந்து நம்ம பயில்வான் ரங்கநாதனும் வந்து பேட்டி கொடுத்தாங்க. அதை பத்தி கொடுக்கல, இந்த படத்துக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்றாரு பயில்வான் ரங்கநாதன். ஆனா வந்து அவங்க பயில்வான் ரங்கநாதன் தான் டோட்டலாவே காலி பண்ணி பேசினாங்க. இது வரைக்கும் நீங்க பயில்வான் ரங்கநாதன் பத்தி அந்த அந்த லேடியை பத்தியும் பேசுனது இல்ல, இவரை பத்தி மேக்ஸிமம் பேசுனது இல்ல. ஸோ இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்றதா இந்த பேசுறீங்களா?
எந்த படத்துக்காக?
அவங்கள இந்த படத்துக்கு வந்து ப்ரெஷர் போட்டாங்க.
யார் யாரை பத்தி பேசினா எனக்கு கவலை இல்லைங்க. ஆனா சினிமால இருக்கிறவங்கள பத்தி, சினிமால இருக்கிறவங்களே வந்து பர்சனல் விஷயங்கள் வந்து பேசும்போது, சர்டிபிகேட் கொடுக்கும்போது சத்தியமா காரி துப்புற மாதிரி இருக்கு. அதை நம்ம எடுத்து போட வேண்டான்ற அவ்வளவுதான். நானும் ஒரு சேனல் வச்சு நடத்துறேன் யூடியூப்ல, நானும் மீடியா பர்சன் தானே.
இல்ல, இண்டஸ்ட்ரியே வந்து பயில்வான திட்டுது மேடம், இண்டஸ் இண்டஸ்ட்ரியே பயில்வான திட்டுது.
நம்ம எடுத்து போட வேண்டாம், அதை என்கரேஜ் பண்ண வேண்டாங்க. ம்
அவர் வந்து உள்ள இருக்க எல்லாரையும் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருக்காரு, இவங்க அங்க போனாங்க அவங்க இங்க வந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இந்த இடத்துல வந்து அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி பேச வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
எனக்கு வந்து அதை தான் சொல்றேனே, நான் யாரையுமே குறிப்பிட்டு பேசலை, பொதுவா தான் சொல்றேன்.
அப்ப அவர் பேசுறது கரெக்ட்ன்றீங்களா?
யார் யார் பேசுறாங்களோ அதை என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன். யாரையாவது குறிப்பிட்டு பேசினேனா? இல்ல இல்ல, நானே உளறுனா கூட நாளைக்கு என் பேட்டி எடுத்து போடாதீங்கன்னு தானே நானே சொல்றேன்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மென்டல் சொன்னீங்க, பேசுறவங்க மென்டல் இல்ல பேசுறவங்க மென்டல் தானே சொன்னீங்க நீங்க, அந்த மாதிரி பேசுறவங்க.
ஆமா, யார் அப்படி பேசினாலும் மென்டல் தான்,
அப்ப பயில்வான் போன்றவங்க எல்லாம் மென்டல் சொல்ல வரீங்களா?
நீங்க எடுத்துக்கிற விதத்துல இருக்கு.
மேம் இந்த படத்துல இந்த கிளாமர் சாங் இருக்கு. இன்னமும் வந்து இந்த கிளாமர் போர்ஷன் வந்து இண்டஸ்ட்ரியில பொறுத்தவரைக்கும் இல்லவே இல்லை. ஸோ இன்னமும் வந்து இந்த படத்துக்கு ஒரு கிளாமர் சாங் வைக்கிறதுக்கு என்ன காரணம்? கிளாமர் சாங் பொண்ணுங்களை பத்தி நான்
அது அது
அதை வந்து நான் சொல்லணும், மேடம் சொல்லணும்.
இல்ல, அவங்க அவங்க பெண்ணா இருந்தனால அவங்க ஒரு பொண்ணா இருந்தனால கிளாமர் சாங்
நான் படமே பார்க்கல. ஏங்க இப்போ கிளாமர் சாங் வச்சா என்ன?
என்ன தப்பு?
ஏங்க உமன் ஃப்ரீ தானே
மேம், இன்னமுமா கிளாமர்
நீங்க
சொல்லிட்டேங்க.
சாங்க்காக மக்கள்
நான் ஒரு பேச்சு
இன்னமும் நான் கிளாமர்
தேட்டருக்கு வராங்க.
உங்களுக்கு இல்ல இல்ல ஒரு நான் ஒரு பேச்சு கேக்குறேன் உங்களுக்கு.
தேவையான்னு கேட்டேன். ஆமா, ஒரு பொண்ணுக்கு வந்து இன்னமும் ஒரு ஹீரோயின் பாட்டுக்கு இன்னமும் ஒரு கிளாமரான ஒரு இது தேவையா?
கண்டிப்பாங்க, சினிமாங்கிறது வந்து என்டர்டெயின்மெண்ட் மீடியா, ஓகேங்களா? கதையை பொறுத்து, அந்த கேரக்டரை பொறுத்து. இப்ப நானும் ஒரு படம் எடுக்கிறேன், இந்த படத்துக்கு என்ன தேவைங்கிறது ஒரு தயாரிப்பாளரா ஒரு இயக்குனரா யாரு அவங்க தான் முடிவெடுக்கணும், கரெக்டா? ஸோ கிளாமர் வைக்கிறது தப்பு, ஃபைட் வைக்கிறது தப்பு, தம் அடிக்கிறது தப்புன்னா படமே எடுக்க முடியாது.
அப்ப யூடியூப்ல அவங்க பேசுறது ரைட் தானே?
எல்லாருமே சாமிக்கு போய் கோயிலுக்கு போய் சாமி தான் கும்பிடணும். ஆ ஆ
அப்பனா அவங்க யூடியூப்ல அந்த லேடி பேசுற ரைட் தானே?
அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நீங்க பேசுறது வந்து சினிமாவை பத்தி பேசிட்டு இருக்கேன் நான்.
அதுவும் அவங்கள பத்தி தானே பேசுனாங்க, ஹீரோ பத்தி தானே.
பர்சனல் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். Personally do not talk about anybody, nobody has the right. பேசுறவங்கள நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்றேன்.
மேடம், அதே மாதிரி
அதுக்கும் சினிமால கிளாமர் சாங் வைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்னு புரியல எனக்கு.
இல்லைங்க, அவங்களும் பர்சனல் கண்டா பேசுறாங்க. ஒரு ஆக்டரை பத்தி தானே பேசுறாங்க,
இதுவும் அதுவும் சம்பந்தமே இல்லை,
மேடம்,
ஆக்டரை பத்தி தானே
சீரியஸா
படத்துல
பேசுறாங்க.
சம்பந்தமே இல்லை.
படத்துல ஸ்டார்டிங் வரீங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்ல தான் வரீங்க. எல்லாருமே கேட்டாங்க, ஏன் கொஞ்சம் சீன்ல மட்டும் வந்துட்டு போறாங்க ரெண்டு பேரும்?
டேட் இல்லை.
மேடம், இந்த மாதிரி நல்ல படத்துக்கு
இல்லை, இப்போ அடுத்த பாட்டு நீங்கள் பண்ணுறீங்களா அந்த படத்தில்?
அது கிளாரிஃபிகேஷன் நான் கொடுக்குறேன்.
நீங்கள் இந்த படத்தில் வந்து நீங்கள் ஒத்துக்கிறதுக்கு காரணமே அடுத்த பாட்டில் ஃபுல்லாக நடிக்க போறீங்கன்னு சொல்கிறாங்க.
நீ அந்த கேள்வி என்ன கேளுங்க.
ம்
பட் அது உண்மையா எப்படி அது சொல்லுங்கள்.
சார் அட்வான்ஸ் கொடுங்க சார்.
கண்டிப்பா.
மேடம் மேடம் அதே மாதிரி இந்த படத்தை வந்து
நம்ப மாட்டேங்கிறாங்க சார்.
இல்லை மேடம், அட்வான்ஸ் எதுக்கு?
நாங்கெல்லாம் இப்ப பார்க்க வந்தது சோனியா அகர்வாலும் மேடம், நீங்களும் சோனியா அகர்வாலும் மெயின் காரணம்.
அங்கே கிளைமேக்ஸ்ல கொடுத்துட்டுமே, சாப்டர் டூ லீடு, அதுக்கு என்ன பெரிய அட்வான்ஸ் வேணும்?
புரியல.
நாங்கெல்லாம் இப்ப பார்க்க இவ்வளவு கூட்டம் வந்ததுக்கு காரணம் நீங்களும் சோனியா அகர்வாலும். இந்த மாதிரி படங்கள்லாம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா, சம்பளத்தை பத்தி கவலைப்படாம?
கண்டிப்பாங்க, நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் நடிக்காத படத்துக்கும் நீங்க எத்தனை பிரஸ் மீட்ல என்ன பார்த்திருப்பீங்கன்னு நீங்க பார்த்திருக்கீங்க.
ஏன்னா இந்த படத்துல நல்ல கதைக்களம் இருக்குது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறனாலதான் நாங்க ஒரு இன்ட்ரெஸ்டா வந்து பார்க்கோம்.
கண்டிப்பா சோனியாவும் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, அவங்க பிரதரோட கல்யாணம். ஸோ அவங்க சண்டிகர்ல வந்து அந்த வேலைகள்ல இரு கொஞ்சம் பிஸி ஆயிட்டனால வர முடியல. ஸோ என்கிட்ட மெசேஜ் பண்ணி நேற்று சொன்னாங்க, அதனால தான் அவங்களும் வர முடியல. பட் கண்டிப்பா வந்து ஒரு ப்ரொடியூசரோட பெயின் ஒரு சில நடிகர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நாங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம். அது என்ன டைட்டில் நாளைக்கு எங்களுக்கு கொடுத்தாலும், எங்கள் சம்பளம் எவ்வளோ ஏறினாலும் சரி, ஒரு சிலருக்கு அந்த பெயின் என்றைக்குமே தெரியும். அண்ட் நானும் ஒரு தயாரிப்பாளராக இருந்தனால இருக்கிறனால கண்டிப்பாக I will go out of my way to support the producers.
Madam, Vanitha busy, Vanitha busy, Vanitha பொண்ணு பிஸியா இருக்காங்களா?
Thandupalayam படம் பிரஸ் மீட்ல மேடம்,
அவங்க என்னை விட பிஸி, என்னை பார்த்துக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்கு.
மேடம் தண்டுபாளையம் படம் பிரஸ் மீட்ல வந்து உங்களை திருமதின்னு சொன்னாங்க.
ஆமாம்,
திருமதின்னு சொன்ன உடனே நீங்க வந்து ஆச்சரியம் பண்ண, இல்ல நான் திருமதி கிடையாது செல்வின்னு சொன்னீங்க.
செல்வி சொன்னேன்.
இப்போ வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து திருமதி செல்வி எல்லாம் மாத்தி மாத்தி வந்து மிஸ்டர் மிஸ்டர்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. திருப்பி வந்து திருமதி ஆவீங்களா எப்ப?
இப்போ படம் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறேன், அதை பற்றி ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறேன்.
இல்ல, நடுவுல, ஆமா ஆமா, நடுவுல எஸ்ல வேற சொன்னீங்க நீங்க. எஸ்ல தான் எனக்கு வரும்னு சொல்லியிருக்காருன்னு வேற சொல்லிருக்கீங்க.
அதான்
எஸ்ல கிடைச்சிருச்சா?
அதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க.
சரி
நீங்க அப்டேட்லயே இருக்க மாட்டீங்களா?
சரி சொல்லுங்க மேடம்.
மேடம் ஊர்ல இருந்தா அப்டேட்ல இருப்போம்.
மேம் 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 இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூல
இருடா இருடா அங்க இருப்பாங்க.
ம்
ரெகுலரா வந்து மறக்காம ஒரு விஷயம் சொல்லிடுறீங்க, ஃபாரின்ல வேலையா இருக்கேன், ஃபாரின்ல வேலையா இருக்கேன். அங்க எதுவும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தாண்டி?
இல்லைங்க, நான் இப்போ வந்து ஃபாரின் நிறைய எல்லாருமே போகிறது தான், வெக்கேஷன் போவோம், ட்ராவலிங்ன்றது ஒரு ஒரு ஹாபி தான் இன்னைக்கு. ஏன்னா உலகத்தை சுற்றி பார்க்கணும் பிறந்ததுக்கு அப்படின்றது ஒரு ஒரு ஆசை. நம்ம இத்தனை வருஷம் பண்ண முடியல.
ஆனா நீங்க நான் வேலையா போனேன்னு தானே நீங்க.
அது இல்லை, இப்போ நான் வந்து ஒரு ஷூட்டிங்காக போனேன், படப்பிடிப்புக்காக போனேன். ஒரு படமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் திரும்பி வந்திருக்கோம். அந்த டீட்டெயில்ஸ் வந்து அடுத்து நான் ஒஃபிஷியலான ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவேன், இங்கே சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம வந்தது தண்டுபாளையம் படத்துக்காக. ஆனால் உங்களை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறனால ஒரு சில விஷயங்கள் அப்டேட் பண்ணணும், என் மனசில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் சொல்லணுன்றதுக்காக ஷேர் பண்ணுறேன்.
செல்வி
மேடம்
மேடம், இப்போ நீங்களும் நடிக்கிறீங்க, நீங்களும் நடிக்கிறீங்க, உங்க பொண்ணும் நடிக்காங்க.
ஆயிட்டு மாறிட்டே இருக்கும்.
தெலுங்குல மாத்திரம் நாக நாகேஸ்வர ராவ், நாக சைதன்யா, நாகார்ஜுனா மூணு தலைமுறை சேர்ந்து நடிச்சாங்க. அந்த மாதிரி இப்போ மூணு தலைமுறை வாய்ப்பு இருக்கு. அவங்க அப்பா நீங்க டீன்ஸ் படத்துல வந்து
இன்னும் என் பொண்ணு நடிக்கல. அவங்க இனிமே இல்லை, அவங்க ஜஸ்ட் ஒரு ப்ரமோஷன் சாங் தான் பண்ணாங்க. Because Parthiban சாரோட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணனால அவர் அந்த சாங்ல நீ தமாஷா பண்ணுனாரு. நானும் அவரோட படத்துல ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். ஸோ அதனால அது ஒரு இன்ட்ரடக்ஷனாவே மாறிடுச்சு.
இல்லை, நான் கேட்கறது தாத்தா, பேத்தி, அம்மா மூணு பேர் சேர்ந்து நடிக்க வாய்ப்பு இருக்கா அவருக்கு கேட்குறேன்.
பட் இன்னும் அது எனக்கு தெரியல. எனக்கு மார்க்கெட் இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. நான் சேர்ந்து நடிப்பேன்.
நீங்கள் எல்லாம் ஃப்ரெஷ் ஷோ ப்ரெஸ் ஷோக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாளைக்கு படம் ரிலீஸு. நான் பேசுறதுக்குன்னா படம் பேசியிருக்குது, படம் பார்த்துருக்கிறீங்க. எல்லாருக்கும் என்கரேஜ் பண்ண மாதிரி எங்களுக்கும் என்கரேஜ் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த தமிழில் படம் பண்ணணும். உங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கட்டு. நன்றி.